அறத்தின் விடியல். கருமலையின் பின்புறத்தில் கடம்பனைத் தொடர்ந்து வந்த சேரர்களை வீழ்த்தியதும் பறம்பினர்கள் மலையின் மேலேறி மறுபுறத்தில் போரிட்ட வீரர்களுக்கு உதவ சென்றுவிட குறைந்த பறம்பினரே மடிப்புகளில் நின்றனர். பாரியும் கடம்பனும் பேசுவதை கவனித்திருக்கையில் திடீரென்று யவனர்கள் குதிரையில் பாய்ந்து வருவதைக் கண்டதும் அதிர்ந்தனர். அதற்குள் யவனர்கள் பாரியை நெருங்கியிருக்க துடித்தெழுந்த நாண்கள் அம்புகளை சரமாரியாக உமிழ்ந்தன. முன்வரிசை யவனர்களை வீழ்த்தின. யவனர்களின் உடல்கள் சரிந்து மற்ற குதிரைகளின் காலடியில் மிதிபட எஞ்சியிருந்த யவனர்கள் கீழே குதித்து கடம்பனை தாண்டி பாரியை நோக்கி சென்றனர். வாரியன் பதறி ஓடி வந்தான். ஒரு கணத்தில் முடியன் வாளுடன் பாரியை தாண்டிச் செல்ல அவனை விட வேகமாய் நிலவனின் கையிலிருந்து வட்டுக்கத்திகள் சரம் சரமாய் அணிவகுத்து பறந்தன. வட்டுக்கத்திகளை விடுத்து கொண்டே நிலவன் பாரியை தாண்டி முன்னேறினான். ஒவ்வொரு யவனனையும் வீழ்த்த 7-8 கத்திகள் எறிய வேண்டி இருந்தது. பல யவனர்கள் வீழ்த்தப்பட மீதமிருந்த 3 யவனர்கள் வேகமாக முன்னேறினர். பாரியின் உருவத்தை வைத்தே அவனை அடையாளம் கண்ட அனைத்து யவனர்களும் பாரியை நோக்கியே நகர முடியன் ஒருவனை எதிர்கொண்டான். வட்டுக்கத்திகள் தீர்ந்ததும் தனது முதுகிலிருந்து கண்டாவாட்களை உருவி எடுத்த நிலவன் மற்றொருவனை நோக்கி செல்ல யவனப்படை தலைவன் இருவரையும் தவிர்த்து பாரியிடம் சென்றான். பாரி நிலவனை ஒரு கணமும் காயமடைந்திருந்த முடியனை மறுகணமும் பார்த்தான். சுகேசனை வீழ்த்தியவுடன் முடியன் இடது தோளின் காயத்திற்கு மருந்திட்டு புதிய ஆடை அணிந்து பாரியிடம் வந்திருந்தான். எனினும் குருதி வெளியேற்றத்தால் முடியனின் முகம் சோர்ந்திருப்பதையும் இடது தோள் பருத்திருப்பதையும் கண்டவுடன் முடியன் காயமடைந்திருப்பதை பாரி உணர்ந்தான். அதை பற்றி கேட்டால் வருந்துவான் என்பதால் கேட்பதை தவிர்த்தான். இனி முடியனை போரில் பயன்படுத்தக் கூடாதென எண்ணியிருந்தான். ஆனால் பகைவனை கண்ட பறம்பினனின் கால்கள் விலகுவதில்லை, விலக வைக்க முடிவதும் இல்லை. முடியனோ அடிபட்ட புலியை போன்றவன். 3 யவனர்களும் தாக்குதலை துவங்கியதும் யவனர்களுடன் இணைந்து கொள்ள அதியன் முன்னேற மீண்டும் 4-5 அம்புகள் கால்களுக்கு முன்னால் வந்திறங்கின. மீறி முன்னேறினால் அம்புகள் உடலில் பாயும் என்றுணர்ந்த அதியன் பின்னடைந்தான். யவனர்களின் தலைவன் வேகமாக நெருங்க போரிட விரும்பும் அதியனுக்கு தன் ஆற்றலின் ஒரு பரிமாணத்தை காட்டவும் அதே நேரத்தில் உடனடியாக சண்டையை முடிக்கவும் பாரி நினைத்தான். யவனர் தலைவன் வேகமாக பாரியை தாக்க பாரி வாளை உறையிலிருந்து எடுக்காமல் உறையினால் தடுத்து கொள்ள துவங்கினான். பாரியினுடைய வாளுரையும் இரும்பால் தயாரிக்கப்பட்டு உறையின் மேல் பூவேலைப்பாடுகளால் அழகு செய்யப்பட்டிருந்தது. வாளை உருவியபடி முன்னேறியிருந்த வாரியன் பாரி போரிடும் முறையை கண்டவுடன் கண்களை மூடாமல் அதிசயித்து பார்த்து கொண்டிருக்க தன் வீரத்திற்கு ஏற்பட்ட இழுக்காக யவனர்களின் தலைவன் கருதினான். தலைவன் பெரும் உக்கிரத்துடன் தாக்க தனது இடக்கையை உடலின் பின்னால் நகர்த்தி கொண்ட பாரி நின்ற இடத்திலேயே சிறிதளவு உடலை விலக்கி மின்னலாய் கையை மட்டும் நகர்த்தி தாக்குதலை சமாளிக்க வாட்பயிற்சியில் உச்சமடைந்த பாரியின் உன்னத வாட்திறமையை அதியன் கண்கொட்டாமல் பார்த்துக் கொண்டிருந்தான். வாள்வீச்சின் நுட்பமும் வேகமும் பேராற்றலும் ஒருங்கே உடலின் ஒவ்வொரு அணுவிலும் உள்ளுணர்விலும் உறைந்திருக்கும் ஒருவனால் மட்டுமே இத்தகைய பேராண்மையை வெளிப்படுத்த முடியும். விராட நாட்டுடன் நடந்த போரில் இராசசிம்மன் வாள்வீச்சைக் கண்டு வியந்திருந்த கடம்பன் இப்போது பிரமித்து நின்றான். பாரியின் கையில் நீள்வாள் அதிவேகமாக நகர்ந்தும் சுழன்றும் தாக்கிக் கொண்டிருக்க, யவனர் தலைவன் பாரியை அச்சுறுத்த தாக்கியபடியே நெருங்கினான். பாரி நின்ற இடத்திலேயே தொடர்ந்து போரிட, வெறியேறிய யவனன் முன்னேறி பாரியின் நெஞ்சை நோக்கி வாளைப் பாய்ச்சினான். தனது வாளுறையின் நுனியை மேல் நோக்கிப் பிடித்தவாறு நெஞ்சிற்கு வந்த வாளை நகர்த்திய பாரி தனது மணிக்கட்டை வளைத்து அதிவேகமாக வாள் உறையை யவனனின் காதில் அடிக்க, யவனன் தலைக்குள் இடி முழங்க கண்களில் மின்னல் வெட்டியது. யவனத் தலைவன் பின்னகர்ந்த போது மீண்டும் வாளை வட்டமாய் எதிர்ப்புறம் சுழற்றிய பாரி முழு வேகத்துடன் யவனத் தலைவனின் மறுபக்க காதில் அடிக்க, அடித்த வேகத்தில் யவனர் தலைவனின் கழுத்து முழுவதும் ஒடிந்து நிமிர்ந்தது. யவனத் தலைவனின் காதிலும் மூக்கிலும் குருதி மழையாய்ப் பொழிந்தது. ஒரு அடி முன்னேறி பாரி எட்டி உதைக்க, யவனத் தலைவன் தூக்கி எறியப்பட்டு கடம்பன் நின்ற இடத்தில் சென்று விழுந்தான். அதியன் ஐம்புலன்களும் இறுகி நின்றான். பாரி முடியனையும் நிலவனையும் கவனிக்க, அடுத்த சில நொடிகளில் இருவரும் யவனர்களை வீழ்த்தினர். பாரியின் வாள்வீச்சின் பேராற்றலும் பறம்பின் வீரமும் கடம்பனுக்கும் அவன் நண்பர்களுக்கும் புரிந்தது. எந்த இடத்தில் அடித்தால் யானை சரியும் என்று கற்றுத்தரும் வைகலானின் முதன்மைச் சீடன் பாரியின் ஆற்றலைக் கண்டு வாரியனின் மனதில் மகிழ்ச்சி கரைபுரள, உள்ளம் கூச்சலிட பூரித்து நின்றான். அதியனை நோக்கித் திரும்பிய பாரி கண நேரமும் வீணாக்காமல் சொல், எந்த வகையான போரை விரும்புகிறாய் என கேள்வி எழுப்பினான். பாரியின் வாள்வீச்சைக் கண்டு மலைத்திருந்த கடம்பனும் அதியனும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். மற்போர் என்றனர் இருவரும் ஒரே நேரத்தில். தேவகுடியினரின் பொழுது போக்கே மற்போர்தான். அதில் தலையாயவன் கடம்பன். பல வீரர்களின் எலும்புகளை உடைத்தவன். கற்களை ஆயுதங்களாக பயன்படுத்திய காலத்திற்கு முன்பிருந்து ஆதி மனிதனின் போர் என்பது உடலுடன் உடல் மோதி சரிக்கும் மற்போரே. எந்த விதிகளுக்கும் உட்படாமல் உடலின் அனைத்து உறுப்புகளையும் ஆயுதங்களாய் பயன்படுத்தி எதிராளியை வீழ்த்தும் போர். உடல் வலிமை மிக்கவன் வெற்றி பெறும் வாய்ப்பினை கொண்டது. பாரியை விட உயரமாயும் பருமனாயும் இருந்தான் கடம்பன். மற்போரின் நுட்பங்களும் கைவரப் பெற்றவனாதலால் உறுதியாக வெற்றி பெறுவான் என அதியன் நம்பினான்.
உன்னுடைய விருப்பம் போலவே நடைபெறும் என்று பாரி கூற அதியன் மகிழ்ந்தான். வாரியன் அதிர்ந்தான். கடம்பன் வாளை அதியனிடம் கொடுத்துவிட்டு மேலாடையை களைய, ஒடித்தெறி அவனை. பாரி இல்லாவிட்டால் சேரன் எளிதில் வெற்றி பெறுவான். சேரன் வென்றால் மட்டுமே நம்மால் சோழனை கொன்றொழிக்க முடியும். உன் இல்லாளையும் சித்திரையையும் எண்ணிப்பார். நம் வஞ்சினம் தீர்க்க இது ஒன்றே வழி. மற்போரில் வெற்றியடைவதை மட்டுமே நினை, வேறு எதையும் நினைக்காதே என்று அதியன் கடம்பனுக்கு வெறியேற்ற, தலை துண்டிக்கப்பட்ட சித்திரையின் வெறித்த விழிகள் கடம்பனின் மனதில் தோன்றின. பாரி வாளையும் மேலாடையையும் கழற்றி முடியனிடம் கொடுக்க, மரணமா மயக்கமா என்றான் முடியன். பாரியை விட கடம்பன் பெருத்திருந்தாலும் காடுகளை ஆள்வது யானையல்ல என்று தெரிந்தவன். என்னை பற்றி உனக்கு தெரியாதா என்றான் பாரி சிரித்தபடி. கடம்பனால் பாரிக்கு ஏதும் ஆகிவிடுமோ என்று வாரியன் பதட்டத்தில் இருக்க, நிலவன் பாரியின் மற்போரை காணும் ஆவலுடன் காணப்பட்டான். பாரிக்கும் கடம்பனுக்கும் நடக்கும் போரை ஆக்கத்திற்கும் அழிவிற்குமான போராய் வாரியன் பார்த்தார். கொடுப்பவனுக்கும் பறிப்பவனுக்குமான போராட்டமாய் நிலவன் பார்த்தான். பாரியின் ஆற்றலை உணர்ந்த முடியன் மட்டுமே கதிரவனின் வெளிச்சத்திற்கும் இருளுக்குமான விளையாட்டாய் பார்த்தான். பாரியும் கடம்பனும் போரை தொடங்க ஒருவரை நோக்கி ஒருவர் வெற்றுடலுடன் முன்னேறினர். இறுகிய உடலை கொண்டிருந்தான் கடம்பன். இரும்பை போன்று இறுகியிருந்தான் பாரி. கடம்பனின் உடல் காட்டெருமையைப் போன்று பருத்து திரண்டிருக்க அவனை சாய்க்க நெருங்கும் புலியைப் போலிருந்தான் பாரி. இருவரும் நெருங்குகையில் சினத்தை ஏற்ற முயன்றான் கடம்பன். கருணையை குறைக்க முயன்றான் பாரி. ஆற்றலை எண்ணினான் கடம்பன். நுட்பத்தை கையில் எடுத்தான் பாரி. எச்சரிக்கையுடன் அணுகிய இருவரும் மெதுவாக தமது வலக்கைகளை வீசி அடுத்தவரின் கழுத்தை பிடிக்க முயன்றனர். திடீரென முன்னேறிய கடம்பன் பாரியின் தோள்களின் மேல் கைகளை போட்டு தள்ள முயல இரண்டு யானைகள் முன்னேறி தந்தங்களால் குத்தி ஒன்றையொன்று முட்டி பின்னால் நகர்த்த முயல்வது போல் இருந்தது. சிறு மலையை தள்ளுவது போல் பாரியை அசைக்கக்கூட இயலாததைக் கண்ட கடம்பனுக்கு பாரியின் ஆற்றல் புரிய துவங்கியது. தனது ஆற்றலுக்கு இணையாயிருப்பவனை கண்டு உடலில் வெறியேற முன்னங்கால் முட்டியை மடக்கி கடம்பன் ஆவேசத்துடன் தள்ள, தள்ளுபவனை எதிர்த்து தள்ளாமல் நிலம் போல் தாங்கி நின்றான் பாரி. அறத்தால் மட்டுமே அசைக்க முடிந்தவனை ஆற்றலால் அசைக்க முயன்றான் கடம்பன். அன்புக்கு பணிபவனை சினத்தால் பணிய வைக்க முயன்றான். மிருக பலத்துடன் தள்ளியும் பாரியை நகர்த்த முடியாததைக் கண்ட கடம்பன் மறுகணம் பாரியின் இடக்கையை உதறிவிட்டு தனது உடலை உள்நோக்கி திருப்பி பாரியின் வலக்கையை இரு கைகளாலும் பற்றினான். பாரியின் நெஞ்சு கடம்பனின் முதுகின் மேலிருக்க போர் முடிந்தது என அதியன் நினைத்தான். பாரியின் வலக்கையை இரு கைகளாலும் பற்றிய கடம்பன் முன்னோக்கி உடலை வளைத்து நெற்கதிரை அடிப்பது போல் தூக்கி அடித்தால் பாரியின் முதுகெலும்பு முறிந்துவிடும்.
அதியன் எண்ணியது போலவே கடம்பன் முதுகை முன்னோக்கி வளைத்து பாரியை சுழற்ற முயல, பாரி இடக்கையின் உள்ளங்கையை கடம்பனின் பின்புற இடுப்பில் அழுத்தி முன்னோக்கி வளைய முடியாமல் செய்தான். மூர்க்கமடைந்த கடம்பன் தனது வலக்கை முழங்கை முட்டியால் வேகமாக பாரியின் வயிற்றில் பின்னோக்கி வெடிக்க சூடேறத் துவங்கிய பாரி ஒரு கணத்தில் தன் வலக்கையினால் கடம்பனின் நெஞ்சைப் பற்றி பின்னோக்கி வளைத்தான். இடக்கையினால் கடம்பனின் இடுப்பை பற்றி உயர்த்தியவன் கடம்பனை முழுதாக தலைக்கு மேல் தூக்கி பின்னால் எறிந்தான். அதியன் மிரண்டு நின்றான். கடம்பன் பலரை தூக்கி எறிந்து பார்த்திருக்கிறான். ஆனால் யானையைப் போல கனக்கும் கடம்பனை முழுதாக எறிந்தவர் எவரும் இல்லை. பாரி நின்றவாறு கடம்பனை பின்னோக்கி அடித்திருந்தால் கடம்பனின் முழங்கால் முட்டிகள் சிதறியிருக்கும். அதை தவிர்க்க சற்று மண்டியிட்டு கடம்பனை பின்னால் எறிந்தான். பாரியின் செயல் அதியனுக்கு புரிந்தது. கீழே விழுந்த கடம்பனின் மனதில் கோபமும் இயலாமையும் வெடித்தது. முதல் அடி பாரியின் அடியாய் இருந்ததைக் கண்டு உள்ளம் கொதித்த கடம்பன் தனது அடுத்த அடி முற்றுப்புள்ளியாய் இருக்க வேண்டுமென நினைத்தான். முற்றுப்புள்ளி வைத்து முடிக்க பாரி மொழியால் ஆனவன் அல்ல, மொழிகளை தாண்டிய அறத்தால் ஆனவன் என்பதை உணராமல் இருந்தான். ஆத்திரம் பிரவாகமாக பீறிட்டு கிளம்ப புழுதி பறக்க எழுந்தவன் வேகமாக ஓடி வந்து பாரியின் நெஞ்சினில் தோளால் மோதினான். தோளால் மோதி நெஞ்செலும்புகளை உடைத்து பாரியை தூக்கி எறிய கடம்பன் நினைக்க வலது காலை பின்னால் நகர்த்தி நிலத்தில் ஊன்றி ஆழமாய் எதிர்த்து நின்றான் பாரி. நெஞ்செலும்புகளை உடைத்தெறியுமாறு ஓடி வந்து மோதினான் கடம்பன். மோதிய தோள்களை உடைத்தெறியுமாறு தாங்கி நின்றான் பாரி. இரண்டு உடல்களும் மோதிய சத்தத்தில் காடுகள் அதிர்ந்தன. பறவைகள் பயந்து சிதறின. பறம்பு வீரர்கள் உறைந்து போயிருந்தனர். சதைகள் மோதி ஒன்றை ஒன்று கிழித்தெறிய முயன்றன. எலும்புகள் மோதி ஒன்றை ஒன்று உடைத்தெறிய முயன்றன. நரம்புகள் சுருக்கிட முயன்றன. குருதி பார்க்க கடம்பன் அலைந்தான். குணப்படுத்த பாரி அலைந்தான். தன்மேல் மோதியவனின் தோள்களை பற்றி சுழற்றி எறிந்தான் பாரி. கடம்பன் விழுந்த இடத்தில் மண் தெறிக்க தன் வலது கையினால் நிலத்தை ஓங்கி உக்கிரத்துடன் அறைந்தான். அறைந்த கணத்தில் சூறை காற்றாய் சுழன்று எழுந்து நாடி நரம்புகளில் வெறியேற மீண்டும் முன்னேறினான். மீண்டும் மீண்டும் அலையென ஆர்ப்பரித்து வந்தான் கடம்பன். அவனை கரையென அடக்கி திருப்பி அனுப்பினான் பாரி. ஆற்றலும் நுட்பமும் தோற்றதை உணர்ந்து பாரியின் கவனம் சிதறும் தருணத்தை எதிர்நோக்கி தாக்கினான் கடம்பன். தருணங்களை உருவாக்கி கொண்டிருந்தான் பாரி. பாரியை முடமாக்குவது எப்படி என கடம்பனின் மனம் அலைந்தது. கடம்பனை முடக்குவது எப்படி என பாரியின் மனம் அசை போட்டது. பாரியை நெருங்கிய கடம்பன் பாரியின் கழுத்தை ஒடித்தெறிய வலக்கையை பாரியின் முகத்தை நோக்கி வேகமாக வீசினான். இரண்டு முறை தலையை ஒதுக்கிய பாரி மூன்றாவது முறையில் கடம்பனின் வலக்கையை தன் வலக்கையினால் தாக்கி பின்னிக் கொள்ள இருவரும் அடுத்தவரின் கையை தோளுடன் பிய்த்தெறிய முயன்றனர்.
திண்ணிய தோள்களை உடையவன் கடம்பன். தினவெடுத்த தோள்களை உடையவன் பாரி. இருவரும் கைகளை முறுக்கிக் கொண்டு சுழல, அடுத்த கணம் நுட்பமாக கையினை விடுத்து கொண்ட கடம்பன் பாரியின் பின்புறத்திற்கு சுழன்று பாரியின் இடுப்பை தனது இரண்டு கைகளாலும் கட்டிப்பிடித்து தூக்கி பின்னால் அடிக்க முயன்றான். நுட்பத்தை கற்றவன் கடம்பன். நுட்பத்தை உருவாக்குபவன் பாரி. பாரி வலது காலை உயர்த்தி கடம்பனின் முட்டியில் பின்னோக்கி உதைத்திருந்தால் கடம்பனின் வலதுகால் முட்டி நொறுங்கியிருக்கும். அதை தவிர்த்து கடம்பனின் இரு மணிக்கட்டுகளையும் தனது கைகளால் பற்றி கொண்ட பாரி தனது வலது காலை பின்னோக்கி நகர்த்தி கடம்பனின் காலுடன் பின்னிக் கொண்டான். தனது காலை விடுவிக்காமல் பாரியை தூக்கி பின்னால் அடிக்க இயலாது என்பதை உணர்ந்த கடம்பன் காலை உருவ முயற்சிக்க பாரி வெகு வேகமாக தனது தலையை அம்பு போல் பின்னோக்கி செலுத்தி தன் பின்னந்தலையால் கடம்பனின் மூக்கில் வெடித்தான். இடி இறங்கியது போலுணர்ந்த கடம்பன் கைகளை தளர்த்த பின்னால் திரும்பிய பாரி தனது வலக்கையை வீசி வேகமாக கடம்பனின் நெஞ்சில் அடிக்க புலியின் முழுவேக வீச்சில் அடிபட்டது போன்று தூக்கி எறியப்பட்ட கடம்பன் தூரத்தில் சென்று விழுந்தான். பாரியின் தேகத்தை கண்களால் அளவெடுக்க முடியும். பாரியின் ஆற்றலை கனவினாலும் அளவெடுக்க இயலாது. மலையின் அளவிற்கேற்ப பொறுமையுடன் வளர்ந்து வெடிக்கும் எரிமலையைப் போல் தாக்கும் பகைவனுக்கேற்ப தன்னை வளர்த்து வெடித்துச் சிதறுபவன் பாரி. தடுமாற்றத்துடன் எழுந்த கடம்பனின் மூக்கில் குருதி வடிய, கண்கள் இருள, இறுதி முயற்சியாக முன்னேறிய கடம்பன் வெறியுடன் வேகமாக பாரியை முட்டி சரிக்க ஓடிவர இம்முறை பாரி புயலாய் முன்னேறினான். இருவர் உடலும் நேருக்கு நேர் நெருங்கிய கணத்தில் இடதுபுறம் மின்னலாய் நகர்ந்த பாரி ஒரு நொடியில் வளைந்து கடம்பனின் பின்புறம் வந்து கடம்பனின் இடுப்பை பற்றினான். வேகமாக பாய்ந்த புலி ஒரு கணத்தில் காட்டெருமையின் மீதேறி சரிக்க முயலுவதைப் போல கடம்பனின் இடுப்பை பற்றி தலைக்கு மேல் தூக்கி சுழற்றி எறிய கடம்பன் தள்ளி போய் விழுந்தான். விழுந்தவன் அசைவற்று மயங்கி கிடக்க, விலகுகிறீர்களா இல்லை மரணமா என்று சத்தமாக கேட்டவாறு முடியனை நோக்கி சென்ற பாரி அவனின் கையிலிருந்த உறையிலிருந்து தனது வாளை உருவி எடுத்தான். வேகமாக கடம்பனை நெருங்கி அவன் கழுத்தை நோக்கி வாளை ஓங்க, வேண்டாம் என அலறினான் அதியன். முடியன் உள்ளுக்குள் சிரித்தான். கையில் ஓங்கிய வாளுடன் அதியனை நோக்கி சினத்துடன் திரும்பினான் பாரி. அதியன் மண்டியிட மற்றவர்களும் மண்டியிட்டனர். சேரப்படையை விட்டு விலகி செல்கிறோம் நாங்கள். அவன் ஒருவன்தான் எங்களை வழிநடத்த இருக்கிறான். அவனும் இல்லாவிட்டால் நாங்கள் என்றைக்கோ உயிர் வாழ்வதை விடுத்திருப்போம் என்றான் அதியன். புயலடித்து ஓய்ந்ததைப் போலிருக்க ஓங்கிய வாளை கீழிறக்கினான் பாரி. எங்கள் வீரர்கள் சோழ நாட்டு எல்லை வரை வழிகாட்டுவார்கள். உங்கள் விருப்பப்படி செயல்படுங்கள். மெதுவாக எழுந்த தேவக்குடியினர் கடம்பனை நோக்கி தளர்வுடன் நடக்க காடன் கடம்பனை தன் தோளில் தூக்கி கொண்டான்.
பாரியின் குறிப்பறிந்து இரு வீரர்கள் அவர்களுடன் இணைந்து கொள்ள, பழங்குடியினரை காப்பதிலிருந்து பறம்பு ஒருபோதும் பின்வாங்காது. கடம்பனும் நீங்களும் வஞ்சினம் தீர்த்த பின்னர் வாருங்கள். பறம்பு உங்களை அரவணைக்க எப்போதும் காத்திருக்கும் எவரிடமிருந்தும் என்றான் பாரி. தேவக்குடியினர் விலகியதும் நிலவன் வேகமாக சென்று பாரியை இறுக கட்டி கொண்டான். ஒரு கணம் அவனை வெட்டப் போகிறாயா என பயந்து விட்டேன் என்று நிலவன் கூற, நிலவனின் நெற்றியில் விழுந்த கற்றை முடியை கையினால் ஒதுக்கிய பாரி, என் குடியை நானே அழிப்பேனா என்று கூறி சிரித்தான். பாரியை நெருங்கிய வாரியன், ஆதிரையின் சோழ போருக்கு இணையான வீரத்தை இன்று நான் கண்டுவிட்டேன் என்று சிரித்தபடி பாரியையும் நிலவனையும் சேர்த்து அணைத்து கொண்டார். பாரியின் கருணையையும் வீரத்தையும் கண்டு முடியனின் கண்களில் நீர் கசிய முன்னேறி தலைவனின் கைகளினுள் அடைக்கலம் புகுந்தான். சுற்றியிருந்த பறம்பின் வீரர்கள் அனைவரும் மகிழ்வுடன் பார்த்திருக்க மனம் நெகிழ்ந்த சூரியன் நிறம் மங்கி மேற்கில் மறைய துவங்கினான்.